இங்க இருந்து அவன் துருக்கி நாட்டுக்கும் எகிப்துக்கும் கடல் தாண்டி போனான்னா அவன் கையில என்ன காம்பஸா இருந்துச்சு? மரத்தை கொண்டு கலன்களை செய்து, நல்லா யோசிச்சு பாருங்க, இயற்கையாய் வந்த அந்த மான்சூன் விண்ட்ஸ் அதோடைய அந்த ஊக்கத்தால இங்க இருந்து கடல் மேல் செல்கின்றவன் இரவு பகலாக நட்ட நடு கடல்ல போறப்போ அவனுக்கு எது வந்து திசையை காண்பித்தது என்றால் விண்மீன்கள். அப்ப எதெல்லாம் வந்து அவனுக்கு வாழ்க்கையில இப்படி உபயோகப்பட்டுச்சோ அதையெல்லாம் வந்து அவன் பதிஞ்சு வச்சிருக்கான். அப்போ இந்த அதுக்கு அடுத்த நிலையில என்ன செய்யறான், அந்த விண்மீன் கூட்டத்தை நம்பிதான் அவன் அங்க போயிட்டு உயிரோட திரும்பி வரணும். அப்போ மக்கள் இங்க இருக்கிற சிந்து சமவெளி மக்கள் என்ன பண்றாங்க, அந்த ஏழு நட்சத்திரங்களை ஏழு பெண்களாக உருவகப்படுத்தின சீல்ஸ் வந்து இண்டஸ் வேலியில இருக்கு. அதை பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம ஊர்ல இன்னைக்கு கோயில்ல இருக்கின்ற சப்த கன்னிமார் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, ஏழு கன்னிமார். அந்த ஏழு கன்னிமாருங்கிறது அர்சா மேஜர். இன்னைக்கு ஆனா அதாவது நம்ம தலையில ஏறி நல்லா மிளகா அரைக்கிறதுக்குங்க நம்ம ஒரு ரெண்டாயிரம் வருஷமா இடம் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம், எல்லாத்துக்கும் ஒரு புராண கதை. சிவன் வந்து அந்தகாசுரன் அப்படிங்கிற அரக்கனை அழிப்பதற்கு ஏழு பெண்கள் துணை புரிஞ்சாங்களாமா. பிராமணி, மகேஸ்வரி, கௌமாரின்னு பேர்லாம் வச்சு, அதுல ஒரு ஒரு அம்மன் பேர் வந்து சாமுண்டி, அவ வந்து யமனோட பொண்டாட்டி, இப்படிலாம் ஒரு கதையை கட்டி விட்டுருக்காங்க. எதுக்குன்னா இந்த ஏழு கன்னிமாருக்கு. ஆனா இந்த ஏழு கன்னிமார் அப்படிங்கிறது வந்து எர்சா மேஜர், அந்த நட்சத்திர கூட்டத்துடைய ஒரு உருவகம். எதையெல்லாம் மனிதன் தன்னை பாதுகாப்பதாக நினைத்தானோ, தனக்கு உயிரோட்டுவதாக நினைத்தானோ, இந்த நிலம் உட்பட அதையெல்லாம் அவன் வந்து தாய் தெய்வமாக மதர் காடஸா வழிபட்டான் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரையிலும். அதன் ஒரு சிறு எச்சம் இந்த சீல் காமிக்கின்ற ஏழு கோடுகளும் ஒரு விண்மீனும். அப்ப அடுத்து நம்ம சங்க இலக்கியத்துக்கு வரோம். தொல்காப்பியர் ஐவகை நிலம் காமிச்சிருக்காரு, நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அப்போ நமக்கு தெரியும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல்லாம் நம்ம நாட் நம்ம ஊர்ல இருக்கு. பாலை அப்படின்னு வந்தோடனே போற போக்குல இந்த சிலப்பதிகாரத்துல இளங்கோ அடிகள் வந்து ஒன்னு சொல்லி வச்சுட்டு போயிட்டாரு. என்ன சொல்லி வச்சுட்டு போயிட்டாரு? குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் திரிந்து, அதாவது எளிய தமிழ்ல சொல்லணும்னா மழை இல்லாத காலத்துல குறிஞ்சியும் முல்லையும் காஞ்சு போய் காட்சி தருமே, அதான் பாலை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த தமிழறிஞர்கள் எல்லாம் அதை புடிச்சுக்கிட்டே என்ன பண்ணிட்டாங்க, தமிழ்நாட்டுல பாலையே இல்ல. அப்ப நம்ம யோசிச்சு பார்க்கணும், தொல்காப்பியர் வந்து ஒரு ஒரு நிலத்துக்கும் பதினாறு கருப்பொருள் தராருல்ல. மக்கள் வாழ்ந்தாங்க, அவங்க பேர் என்ன, அவங்க தலைவர் பேர் என்ன, என்ன தொழில் பண்ணாங்க, அங்க இருந்த விலங்குகள் என்ன, பறை என்ன, யாழ் என்ன, இந்த மாதிரிலாம் உலகத்துல வேற எந்த இலக்கணமும் கிடையாதுங்க. பொருளதிகாரம் அப்படிங்கிற ஒண்ணுக்காகவே இன்னைக்கு இருந்தா தொல்காப்பியருக்கு நாலு நோபல் பரிசு கொடுத்திருப்பாங்க. அவரெல்லாம் நம்ம கொண்டாடுறதே இல்லை.
வெளி உலகத்துக்கு எடுத்து சொல்றதும் இல்ல. அப்ப பாலை நிலத்துக்கு அவர் எல்லா கருப்பொருளும் கொடுத்திருக்காரு அப்படின்னா கேள்வி வந்து தமிழ்நாட்டுல பாலை நிலம் இருந்ததாங்கிறது இல்ல, பாலை நில பகுதியில தமிழ் பேசினாங்களாங்கிறது தான் கேள்வி. அப்ப ராஜஸ்தான்லயும் குஜராத்லயும் தமிழ் பேசப்பட்டு உள்ளது. இதற்கு சங்க இலக்கியத்தில் சிறுபாணாற்றுப்படையில போற போக்குல ஒரு வரி, ஓங்கு நிலை ஒட்டகம் துயில் மடிந்தன்ன வீங்கு திரை கொணர்ந்த விரைமர விறகின். ஒரு புலவரோட கற்பனை பாருங்க. கடல்ல அலை அடிக்குது, அடிக்கிற அலையில மரக்கட்டை வந்து கரையில ஒதுங்குது. ஒதுங்குற மரக்கட்டை இப்படி மலை மாதிரி இருக்கு. இத பார்த்தோடனே புலவருக்கு என்ன கற்பனை தோணுது? படுத்துக்கிட்டு இருக்கிற ஒட்டகம் மாதிரி இருக்கு. ஒரு படுத்து கொண்டிருக்கின்ற ஒட்டகத்தை கண்ணால நேரா பார்க்காம அந்த கற்பனை வந்து ஒரு புலவருக்கு வரக்கூடிய வாய்ப்பே இல்லை. அதுபோல நற்றிணையில் ஒரு பாட்டு, ஒரு சும்மா ரெண்டு மூணு உதாரணம் நான் கொடுக்க போறேன். களிச்சேறு ஆடிய கணைக்கால் அத்திரி குழம்பிலும் சேயிரா ஒடுங்கினன்னு உலோச்சனாருங்கிற புலவர் பாடுறாரு. அத்திரிங்கிறது கோவேறு கழுதை. நம்ம ஊர்ல அது ஜாஸ்தி கிடையாது. நம்ம ஊர்ல இருக்கிறது நாட்டு கழுதை. இந்த கோவேறு கழுதை எங்க இருக்குன்னா குஜராத் பகுதியில இருக்கு. அங்க என்ன பண்ணுவாங்களாம், குஜராத்ல உங்களுக்கு தெரியும் ரான் ஆஃப் கட்ச், அது ஃபுல்லா வந்து உப்பங்கழி. இந்த கழுதையோட முதுகுல உப்பு மூட்டை ஏறி அது சொத சொத சொதன்னு இருக்கிற அந்த உப்பங்கழியில நடந்து போறப்போ, ஏற்கனவே அது கால் கொத கொதன்னு இருக்கு, ஏன்னா பொழுதன்னைக்கும் உப்பங்கழியில நடந்துகிட்டே இருக்கிறனால அந்த கால்ல இருக்கிற ரத்த வாடைய கண்டு அங்க இருக்கிற களி அந்த சுறா மீன் சுறா மீன் வந்து கடிச்சிருக்கான். சுறா மீன் அப்படிங்கிறது குஜராத் கோஸ்ட்ல இருக்கிற அந்த கடல் பகுதியில மட்டும்தான் இருக்கு, இங்க இல்ல. அப்ப இது எப்படி வந்து இந்த புலவருக்கு தெரியும்? இன்னும் பாத்தீங்கன்னா நிறைய சங்க இலக்கிய பாடல்கள்ல இமயமலையை பத்தி எழுதியிருப்பான். எங்கேயோ இருக்கு இமயமலை. இமயமலை இங்க இருந்து ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கே. ஏன் வந்து பொழுதன்னைக்கும் இமயமலையை வந்து ஒரு லேண்ட்மார்க்கா வச்சு வச்சு இவன் பாட்டு எழுதுறான்? அதுவும் சாதாரணமா எழுதல. புறநானூறுல ஒரு பாட்டு, நரந்தை நரம்புன் மேய்ந்த கவரி குவளை பைஞ்சுனை பருகி அயல தகர தன்னிழல் பிணையோடு வதியும் வடதிசை அதுவே வான்தோ இமயம். வடதிசையில இமயமலை இருக்கு, அங்க தகர மரம் இருக்கு. அந்த மரத்துக்கு கீழே கவரிமா அதோட ஜோடியோட உல்லாசமா படுத்துக்கிட்டு அங்க இருக்கிற நரந்த புல்ல மேய்ஞ்சிட்டு இருக்குன்னு ஒரு புலவர் ஒரு அப்படியே ஒரு இமயமலை காட்சியை நம்ம கண் முன்னால கொண்டாடுறாரு. இந்த கவரிமா அப்படிங்கிறது வந்து ஹிமாலயன் யாக் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான ஒரு பெரிய எருது. நரந்தை அப்படிங்கிறது லெமன் கிராஸ், அங்க இருக்கின்ற ஒரு நறுமணம் மிக்க புல்.
தகரம்ங்கிறது அந்த பகுதிக்கே உள்ள மரம். அப்ப இதையெல்லாம் நான் ரொம்ப நான் நேர்ல பார்த்த மாதிரி இந்த புலவர் எழுதியிருக்காரே அப்படின்னா அங்க என்ன சமாச்சாரம் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கணும். சங்க இலக்கியத்தை கரைச்சு குடிச்சிருக்காரு திருவள்ளுவர். இப்ப தொல்காப்பியத்துல எழுத்ததிகாரம் சொல்லதிகாரம் விட்டுருங்க, பொருளதிகாரம் முழுக்க முழுக்க எதை காமிக்குதுன்னா தமிழர் வாழ்வியலை காமிக்குது. அன்னைக்கே அறம்பொருள் இன்பம் வீடுங்கிற அதான் நம்முடைய நான்மறை, வேதம் இல்ல. அது அன்னைக்கே அவர் படம் பிடிச்சு காமிச்சிட்டு போயிட்டாரு. இதையெல்லாம் உள்வாங்கிதான் திருக்குறள்ல திருவள்ளுவர் மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின்னு எழுதி வச்சுட்டு போறாரு. ஆனா இதுக்கு வந்து ஒரு ஆயிரம் வருஷம் கழிச்சு வந்த இந்த பரிமேலழகர் போன்றவங்க எல்லாம் தப்பு தப்பா உரை எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. கவரிமான் கவரிமான் கவரிமான், அது கவரிமான் அல்ல கவரிமா. அந்த யாக் அப்படிங்கிறதுக்கு மேல எல்லாம் சடசடையா முடி இருக்கும். உண்மையிலேயே அந்த இடத்துல அது முடி போயிருச்சுன்னு வைங்களேன், குளிர்ல வரைச்சு செத்து போயிரும். சோ அதற்கும் இந்த உரையாசிரியர்கள் எழுதின பொருளுக்கும் சம்பந்தமே இல்லை. இப்படி தமிழ்ல பாத்தீங்கன்னா நூல் இயற்றப்பட்டு ஒரு ஆயிரம் ஆண்டுகள் கழித்து வந்த உரையாசிரியர்கள் நிறைய தப்பு தப்பா உரை எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார்கள். அதற்காக நம்ம பரிமேலழகர், எங்க அம்மா என்னை கேட்டாங்க, அவங்க ஒரு தமிழ் பிஹெச்டி, ஏண்டி பரிமேலழகரை கேள்வி கேட்கிற அளவு நீ பெரிய இவளான்னாங்க. அது இல்ல விஷயம். இன்னைக்கு நம்ம அவங்க உரை எழுதின இன்னொரு ஒரு ஆயிரம் வருஷம் கழிச்சு நின்றுட்டு இருக்கோம். அவர்களுக்கு தெரியாத அகழாய்வு உண்மைகள்லாம் இன்னைக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப நம்ம எல்லாத்தையும் வந்து ஆங்கிலத்துல ரீ ரெவ்யூன்னு சொல்லுவோம், மீள்பார்வை செய்ய வேண்டும். சங்க இலக்கிய நூல்களை மீள் மீள்பார்வை செஞ்சோம்னா அதுல அத்தனை வரலாற்று செய்திகள் பொதிந்து கிடக்கின்றன. அந்த வரலாற்று செய்திகளின் உண்மைகளை எல்லாம் இன்னைக்கு வந்து அகழாய்வுல நாம வெளிக்கொண்டாந்துட்டு இருக்கோம்.